ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஈரல் தொக்கு தான் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சாதம், சப்பாத்தி எதுக்காக இருந்தாலும் இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சிம்பிளாக ரசம் வச்சு இதை ஈரல் வறுத்தா கூட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ஒரு ஆட்டோட ஃபுல் ஈரலுமே எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு நம்ம வந்து இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது மாதிரி நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் 2 தக்காளி, 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா எடுத்திருக்கேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 3 கிராம்பு, ஒரு நட்சத்திரம், 2 ஏலக்காய், கொஞ்சம் பட்டை, ஒரு காஷ்மீர் மிளகாய், அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே நான் 5 சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இது எல்லாத்தையுமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நான் ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு இதை வந்து ஆற வச்சு நம்ம அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம இது கூடவே ஒரு தக்காளி பழம் இதில் சேர்த்துக்கலாம். மொத்தமாக நான் 2 தக்காளி பழம் இதில் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் மீடியம் ஹீட்டில் வச்சு வதக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஈரலை சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வதங்க விட்டுறலாம். ஈரலை வதங்கினதுக்கப்புறமா இது கூடவே நான் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துர்லாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஈரல் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா இதை கூட சேர்த்துட்டு இந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஈரல் வேகிறதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுக்கோங்க. இதை வந்து நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு தான் நீங்கள் வேக வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்காதீங்க. நல்லா மீடியம் ஹீட்லேயே நல்லா வெந்துடும். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஈரல் வெந்துருச்சா என்னன்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே சூப்பராக வெந்துருச்சு. அவ்வளோதான், நம்மளோட ஈரல் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை தூவி இறக்கிற வேண்டியதான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எதுக்கு வேணாலும் நீங்கள் சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.